Jungle. Audio Jungle.
Simbu Vetrimaaran படம் கைவிடப்பட்டத. சிம்பு வெற்றிமாறன் இணைந்துள்ள புதிய படத்தின் புரோமோவுக்கான படப்பிடிப்பு சமீபத்தில் நடந்து முடிந்தது. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு படம் நகரவில்லை. இதனால் படம் கைவிடப்பட்டதாக ஒரு செய்தி பரவியது. இதனிடையே பேட்டி ஒன்றில் படத்தின் அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என வெற்றிமாறன் தெரிவித்துள்ளார். ஷூட்டிங் உடனடியாக ஆரம்பிக்கப் போவதாகவும் அப்டேட் கொடுத்து சிம்பு ரசிகர்களை குஷி படுத்தியுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு சீமான் ஆதரவு பணி நிரந்தர முதலீட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை சீமான் சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். தூய்மை பணியை தனியாரிடம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பிய சீமான் தூய்மை பணியாளர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி உள்ளார். அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் ஆர்எஸ்ஐ கேட்டுக்கொண்டார். சங்கை அறுப்போம் கமலுக்கு துணை நடிகர் கொலை மிரட்டல். சனாதனத்துக்கு எதிராக பேசிய கமலஹாசனின் சங்கை அறுப்போம் என துணை நடிகர் ரவிச்சந்திரன் மிரட்டல் எடுத்துள்ளார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து மக்கள் நீதி மய்யத்தின் துணைத் தலைவரும் மௌரியா காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அகரம் நிகழ்ச்சியில் பேசிய கமல், சனாதான சங்கையை உடைக்கும் ஒரே ஆயுதம் கல்வி என கமல் கூறியிருந்தார்.